அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. எங்க சாமி ஆனந்தமாக வாழ்கிறது? ஏகப்பட்ட கவலைகள், வியாதி, எதுவும் சரியில்லை, வந்ததும் சரியில்லை, இறைவன் தந்ததும் சரியில்லை, இப்படி நிறைய பேர் புலம்புறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா, எனக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, சர்க்கரை வியாதி இருக்குது, சர்க்கரை குறையல குறையலை. எப்படி குறையும்? இதுதான் குறையல குறையலன்னு சொல்றியே, அது எப்படி குறையும்? எங்கள் சொந்தக்காருக்கு 50 வயசில் ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, எனக்கு வந்துருமோ? நீ சொல்லிக்கிட்டே இருந்தால் வந்துடும். எல்லா விதமான எண்ணங்களுக்கும் ஒரு ஒரு விதமான பலன் இருக்கு. நீ என்ன நினைக்கிறியோ அதற்கான ஒரு பலன் உண்டு. இந்த காரியத்தை நான் வெற்றிகரமாக முடிப்பேன் அப்படின்னு நீ தெரியாத ஊரில் கூட போய் ஒரு விழா நடத்திடலாம். ஏன்னா நீ வெற்றிகரமாக நடப்பேன், நடத்துவேன், நடத்த முடியும் அப்படிங்கிற முடிவு பண்ணிட்டு போகும்போது வெற்றி ஆகுது. அதேமாரி தான் நோய். எனக்கு எந்த நோயும் கிடையாது. யாராவது கேட்குறவங்கள்ட்ட உங்களுக்கு தான் நோய் இருக்குது. ஆமாங்க, சர்க்கரை 30 இருக்குது, 40 இருக்குது, 200 இருக்குது, 300 இருக்குது. அதை ஏன் நீ அவன்கிட்ட சொல்கிற? அவன் சொல்லுவான், பார்த்து நடங்க, மயக்கம் வர்ற மாதிரி இருந்தால் உட்காந்துருங்கம்மா. அப்படி தான் சில பேர் உங்களுக்கு என்ன வயசாச்சுன்னு கேட்பான். இந்த வயசுக்கு சர்க்கரை வந்திருக்கணுமே, நோய் வந்திருக்கணுமேம்பான். நல்லா சைக்கிளில் போயிட்டுருப்பார், ரொம்ப சைக்கிளில் போகாதீங்க, மூட்டு தேஞ்சிரும்பான். இப்படி நம்மளை சுற்றி உள்ள மக்கள் சொல்கிறது, நாம் நினைக்கிறது, இதெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு ஒரு தோல்வியையும் நோயையும் கூட தருது. எனக்கு ஒன்றும் கிடையாது அப்படின்னு மனசில் சொல்லிகிட்டு இருக்க உங்களுக்கு ஒன்றும் வராது. நான் 200 வருஷம் வாழ்வேன்னு சொல்லுங்கள், 200 வருஷம் வாழ முடியும். எங்கள் தாத்தா 75இல் போயிட்டார், எங்கள் அம்மா 65இல் போச்சு, எனக்கு இப்போ 60ஆக போகுது. என்ன 5 வருஷத்தில் மண்டையை போட்டுரு போகிறோம். இப்படி பயப்படக்கூடாது. இறைவனை நம்பணும். எப்பொழுதுமே பாசிட்டிவ் திங்கிங் இருக்கணும். அதேமாதிரி ஒரு செயலை செய்கிறோம், அந்த செயலில் ஒரு தோல்வி வந்துடுதுன்னா தோல்வியை நினச்சிட்டு இருக்கக்கூடாது. சரி, இந்த செயலை செஞ்சால் ஓகே, இது என்ன தருது, இதில் என்ன பாடம் கற்றுட்டோம், அடுத்ததுக்கு போகணும். ஒரு டைரக்டர் ஒரு படம் எடுக்கிறாரு, அது ஓடலை அப்படின்னு விட்டுறாரு, அடுத்த படத்துக்கு போயிடுறாரு. அடுத்த படத்தை வெற்றியாகிறதுக்கு என்னென்னு தோல்வியிலேருந்து கற்றுக்குறான். அப்படி தான் வாழ்க்கை. அதனால் எப்பொழுதுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வெற்றிகரமான சிந்தனையை மட்டும் நினைங்க, செயல்படுத்துங்க. உங்கள்கிட்ட தோல்வியாக சொல்லக்கூடியவங்க கூட பழகாதீங்க. வெற்றியை சொல்லுகின்றவன், வெற்றியாக இருக்கிறவன்கிட்ட பழகுங்க, உங்களுக்கு வெற்றி உண்டாகும். பேசிக்கொண்டிருப்பது உங்கள் வெற்றிக்கனி சுவாமிகள்.